மகாராஷ்டிராவில் மனுஸ்மிருதிக்கு இடமே கிடையாது, அனுமதிக்கவே மாட்டோம் அதிரடியாக அறிவித்த பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கக்கூடிய அஜித் பவார். அமைச்சரவையில் முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படவில்லை என அதிருப்தியில் இருக்கும் அஜித் பவாருடைய இந்த கருத்து பூகம்பத்தை கிளப்பியுள்ளது. RSS இதை ஏற்றுக்கொள்ளுமா? 75 வயதுக்கு மேல் நரேந்திரா பிரதமராக இருக்க RSS அனுமதிக்காது. 2 வருடத்தில் புதிய பிரதமர் நியமிக்கப்படுவார். இல்லை என்றால் மீண்டும் தேர்தல் வரவே வாய்ப்பு அதிகம். இந்த தகவல் குறித்த செய்திகளை தான் விரிவாக இந்த காணொலியில பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 channel subscribe பண்ணுவதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலம் இந்தியாவின் பினான்சியல் கேபிட்டல் அப்படின்னு சொல்லப்படுவதோடு பாரதிய ஜனதா கட்சியோட தாய் அமைப்பான RSS அமைப்பின் தலைமையகம் இருக்கக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னாக்கா அதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாக்பூர் நகரம் தான். அதே மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர்ல தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவிடங்கள் இருக்குது. இதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற சமூக நீதிக்காகவும் மனுஸ்மிருதிக்கு எதிராகவும் போராடிய ஜோதிராவ் பூலே போன்ற புரட்சியாளர்களுடைய வரலாற்று நினைவுகளும் இதே மகாராஷ்டிரா மாநிலத்துல தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் மகாராஷ்டிரா மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அஜித் பவார் அவர்கள் தெரிவித்துள்ள மனுஸ்மிருதிக்கு எதிரான கருத்து தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த மாநிலத்துல மிகப்பெரிய சலசலப்பையும் பரபரப்பையும் உண்டாக்கி இருக்குது. இது அந்த மாநிலத்துல மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா தேசிய அளவிலேயே பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கிற விதத்துல வந்துட்டு இவர் பேசிய பேச்சு இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் அரசியல் திறனாய்வாளர்களால் வைக்கப்படுது. 2014ஆம் ஆண்டு எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிச்சி நரேந்திரா பிரதமராக பதவியேற்றுக் கொண்டாரோ அந்த நாள் முதலே பாத்தீங்கன்னாக்கா எங்கெல்லாம் பாஜகவின் கொள்கைக்கு எதிரான ஆட்சி நடக்கிறதோ அந்த மாநிலங்கள் எல்லாம் கவர்னரை வைத்துக் கொண்டு மூக்க நுழைச்சி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்துட்டு உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லாம எந்தெந்த மாநிலங்களில் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடைபெற்றதோ அந்த மாநிலங்கள் எல்லாத்திலையுமே RSS அமைப்பினுடைய கொள்கைகள் எல்லாத்திலையுமே பாடப்புத்தகங்களை கொண்டு வந்து மாணவர்கள் மனசுக்குள்ள RSS உடைய விசம சித்தாந்தத்தை உட்புகுத்துற வேலையை வந்துட்டு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதே நேரத்துல எங்கெல்லாம் தங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி ஆட்சி நடக்குதோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு புறம் RSS கொள்கைகளையும் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதானிக்கு கான்ட்ராக்ட் பிடிச்சு கொடுக்குற வேலையையும் நரேந்திராவும் அமித்ஷாவும் ரொம்ப தீவிரமாவே செஞ்சிட்டு இருந்தாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கூட்டணி ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலயுமே அதானிக்கு தேவையான கான்ட்ராக்டர் எல்லாமே ரொம்ப எளிதா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக மிக வேகமா காய்களை நகர்த்தி தொழில் நிறுவனங்களையும் வந்துட்டு தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனா நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்த்த அளவுக்கான வெற்றியும் கிடைக்கல.
அதே நேரத்தில் ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான பெரும்பான்மையான வாக்குகளும் அவர்களுக்கு கிடைக்காம இப்பொழுது ஒரு மைனாரிட்டி அரசாங்கத்தை தான் நரேந்திரா நடத்தக்கூடிய சூழல்ல பாரதிய ஜனதா கட்சி இருந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம கூட்டணி கட்சிகளுக்கு அவர்கள் கேட்ட முக்கியமான துறைகளை ஒதுக்குறதுக்கும் நரேந்திராவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு துளியும் மனசு இல்ல. அதனால பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே தேசியவாத காங்கிரஸ் உடைய அஜித் பவார் அணி தனியாவே வந்துட்டாங்க. இந்த தேர்தலில் 48 தொகுதிகளில் பாஜகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் மகாராஷ்டிரா தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் 30 இடங்களுக்கு மேலாக இந்தியா கூட்டணி வந்துட்டு வெற்றி பெற்றிருந்தது. இந்த ஆண்டு அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா மாநிலங்களுக்கு தேர்தல் வர இருக்குது. ஏற்கனவே மகாராஷ்டிரா மாநிலத்துல பாத்தீங்கன்னாக்கா சரத்பவார் அவர்களும் உத்தவ் அவர்களும் தான் மக்களிடையே செல்வாக்கு மிக்க தலைவர்களாக அங்க இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்த தோல்வியின் காரணமாக தங்களுடைய எதிர்காலம் குறித்து அஜித் பவார் அவர்களுக்கும் ஏக்நாத் அவர்களுக்கும் மிகப்பெரிய அச்சமும் ஐயப்பாடும் ஏற்பட்டிருக்கும். மகாராஷ்டிரா மண்ணின் மைந்தர்கள் ஒருபோதும் பாத்தீங்கன்னாக்கா ஏக்நாத் அவர்களையும் அஜித் பவார் அவர்களையும் கண்டிப்பாக ஒரு நாளும் அவர்களை தலைவர்களாக பார்த்தது கூட கிடையாது. இங்க எப்படி ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு மக்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ அதே போலதான் அங்க அஜித் பவாரையும் ஏக்நாத்தையும் அங்க இருக்க மக்கள் வந்து தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளவே இல்லை அப்படின்ற கலை யதார்த்தமா இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா அஜித் பவார் மற்றும் ஏக்நாத் அவர்கள் உருவாக்கி வைத்து இருக்கக்கூடிய அந்த ஜெராக்ஸ் கட்சிகள்ல ஏகப்பட்ட சலசலப்புகள் வந்துட்டு உருவாகி இருக்குது. அந்த ஜெராக்ஸ் கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட உட்கட்சி பூசல்கள் நாளுக்கு நாள் வெளியே வந்துகிட்டே இருக்குது. அந்த ஜெராக்ஸ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பல எம்எல்ஏக்களும் எம்பிக்களுமே பார்த்தீங்கன்னா பேசாம நாம தாய் கட்சியோட சேர்ந்துடலாம், அஜித் பவாரையும் ஏக்நாத்தையும் நம்பினாக்கா நம்மளுடைய அரசியல் எதிர்காலமும் வீணா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாம் தாய் கட்சியோட மீண்டும் இணைவதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்குது. நரேந்திராவுடைய இந்த மைனாரிட்டி அரசாங்கத்துல அஜித் பவார் தரப்பில் இருக்கக்கூடிய பிரபுல் பட்டேல் அவர்கள் ஸ்டேட் ஆஃப் மினிஸ்டர் ரேங்க் லெவலுக்கு தான், அதாவது இணையமைச்சர் லெவலுக்கு தான் பதவி கொடுத்ததை அஜித் பவார் தரப்பு புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பிரபுல் பட்டேல் வந்துட்டு கேபினட் மினிஸ்டர் அந்தஸ்துல இருந்தவர், அவருக்கு எப்படி நீங்க வந்துட்டு ஒரு இணையமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படின்ற கேள்வியையும் வாதத்தையும் அஜித் பவார் தரப்பு தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா அஜித் பவார் தரப்புல பிரபுல் பட்டேல் அவர்கள் இன்னமும் பதவி ஏற்காம அப்படியே காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதனாலேயே பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவினுடைய மைனாரிட்டி அரசு எப்ப வேணாலும் கவிழலாம். ஏக்நாத், அஜித் பவார், சந்திரபாபு, நிதிஷ்குமார் போன்றவர்கள் எப்பொழுது வேண்டுமானால் நரேந்திராவுக்கு கொடுத்திருக்க ஆதரவை வாபஸ் வாங்கிட்டு இந்தியா கூட்டணிக்கு அவர்களுடைய ஆதரவு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் அப்படின்ற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த நிலைமையில தான் மகாராஷ்டிரா மாநிலத்துல பாட புத்தகங்கள்ல மனுஸ்மிருதியோட இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் மகாராஷ்டிரா மாநில பாட புத்தகங்கள்ல மனுஸ்மிருதியுடைய சாராம்சங்களை சேர்த்துறதுக்காக பாஜக கூட்டணி அரசாங்கம் அங்க வந்து முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை கண்டித்து தான் அஜித் பவார் அவர்கள் மனுஸ்மிருதிக்கு எதிராக போர்க்குரலை வந்துட்டு எழுப்பியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் மகாராஷ்டிரா மாநில பாடப்புத்தக திட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா மனுஸ்மிருதியுடைய சாராம்சங்களை கொண்டு வரதுக்காக பாஜகவுடைய கூட்டணி அரசாங்கம் வந்துட்டு பெரும்பாலும் முயற்சி பட்டு இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை காங்கிரஸ் கட்சி ஓங்கி வச்சிருக்குது. சமீபத்துல தான் இதே மகாராஷ்டிராவில 18,000 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட அடல் பிகாரி வாஜ்பாய் பாலத்துல விரிசல்கள் ஏற்பட்டது குறித்து காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் அந்த மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில வந்து கொண்டு போய் சேர்த்திருந்தாங்க. அதுவே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றியத்தை ஆளக்கூடிய நரேந்திர அரசுக்கும் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி அரசாங்கத்துக்கு ஏகப்பட்ட குடைச்சலை கொடுத்தது. இப்பொழுது இந்த மனுஸ்மிருதி விஷயத்திலே பாத்தீங்கன்னாக்கா அஜித் பவார் அவர்களே மனுஸ்மிருதிக்கு எதிரான கருத்துக்களை சொல்ற அளவுக்கு காங்கிரஸ் கட்சி அந்த மாநிலத்துல பலவிதமான போராட்டங்களை வந்துட்டு அறிவிச்சிருந்தாங்க. காங்கிரஸ் உடைய இந்த போராட்டத்துக்கு அப்புறமேட்டு தான் பாத்தீங்கன்னாக்கா அஜித் பவார் அவர்கள் மனுஸ்மிருதிக்கு எதிரான தன்னுடைய நிலைப்பாட்டை வந்துட்டு சொல்லி இருக்கிறாரு. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒருபோதும் மனுஸ்மிருதிக்கு அனுமதி இல்லை. அதுலயும் ஜோதிராவ் போலே அம்பேத்கர் போன்ற சமூக நீதிக்காக போராடிய புரட்சியாளர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில் மனுஸ்மிருதியை எப்போதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அஜித் பவாருடைய இந்த பேச்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா RSS மற்றும் பாஜகவுடைய ஹிந்து ராஷ்டிரா கனவுக்கு மிகப்பெரிய தொந்தரவு வந்து கொடுக்க போகுது. ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய இந்து ராஜ்யம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய அந்த சத்ரபதி சிவாஜியை தான் சொல்லுவாங்க. அந்த மண்ணை காட்டி தான் சொல்லிட்டு இருப்பேன். இப்ப அந்த மண்ணிலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹிந்துத்துவ கோட்பாட்டுக்கு அனுமதி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு நபரே சொல்லும் போதே பாஜகவையும் நரேந்திராவையும் இது ரொம்ப தொந்தரவு செய்யக்கூடியதா தான் பார்க்க முடியும். அதுலயும் அஜித் பவார் அவர்களுடைய இந்த கருத்துன்றது பாத்தீங்கன்னாக்கா இது வெறும் மனுஸ்மிருதிக்கு எதிரானது மட்டும் இல்ல, இது பாஜகவிற்கும் RSSக்கும் மறைமுகமாக விடுக்கப்பட்டிருக்க ஒரு எச்சரிக்கை செய்தி அப்படின்னு தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் எல்லாரும் சொல்றாங்க. ஏற்கனவே இதே மகாராஷ்டிரா மாநிலத்துல தான் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய 139வது நிறுவன நாளை கொண்டாடியது. அந்த மேடை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரை கூட்டமாவே அமைஞ்சிருந்தது. அந்த கூட்டத்துல தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, 1000 ஆண்டுகளாக இந்திய மக்களை சிறைப்படுத்தி வைத்திருந்த ஒரு சித்தாந்தத்திற்கு எதிரான போர் இது வெறும் அரசியலுக்காக தேர்தலுக்காக மட்டுமல்ல, RSS ஒழிப்பதே எங்கள் நோக்கம் அப்படின்ற உறுதிமொழியோடு RSS உடைய தலைமையகம் இருக்கக்கூடிய அதே நாக்பூர்ல ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப கெத்தாவும் மாசாவுமே பேசியிருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவரே இப்படி மனுஸ்மிருதிக்கு எதிராக ஒரு முக்கியமான கருத்தை சொல்லி இருக்கிறது நிச்சயமாக RSS அமைப்புக்குள்ளே மிகப்பெரிய பூகம்பத்தை கிளப்பும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது நரேந்திரா அவர்களை வந்து துரத்திட்டு இருக்குது 75 வயது வரம்பு அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா பாஜகல வந்து பாத்தீங்கன்னாக்கா வாஜ்பாய் அவர்களாகட்டும், அத்வானி ஆகட்டும், இன்னும் பல முக்கிய தலைவர்கள் எல்லாருமே இந்த 75 வயது காரணம் காட்டி அவர்களுக்கெல்லாம் அரசியல் ஓய்வு கொடுக்கப்பட்டது. ஆனா நரேந்திராவுக்கு மட்டும் அது என்ன விதிவிலக்கா அப்படின்ற ஒரு கேள்வி பாஜகக்குள்ளேயும் RSSக்குள்ளேயும் மிகப்பெரிய அளவுல கிளம்பிட்டு இருக்குது. குறிப்பா இந்த விஷயத்துல நரேந்திரா அவர்களுக்கு 75 வயதுக்கு மேல வந்துட்டு பிரதமராக நீடிக்க கூட அவருக்கு அரசியல் ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து RSS அமைப்பு பல்வேறு விதமான உள்ளடி வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறதாக தகவல்கள் வந்துட்டு இருக்குது. நரேந்திரா 75 வயதை பூர்த்தி செய்த உடனே பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக பிரதமர் பதவியில இருந்துட்டு அவரை நீக்கப்படுவாரு. அவருக்கு பதிலா பாத்தீங்கன்னாக்கா RSS ஒரு லிஸ்டே தயாரிச்சு வச்சிருக்குது. நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங், யோகி ஆதித்யநாத், சிவராஜ் சிங் சௌஹான் போன்றவர்களுடைய பெயர்கள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த காரணத்தால தான் நரேந்திரா அவர்கள் தனக்கு விருப்பப்பட்டவர்களே தனது அமைச்சரவையில் அதே பதவியில் ஏற்கனவே இருந்தவர்களை அதே பதவியில் தொடர்ந்து பயணிக்க வைக்கிறார் அப்படின்ற தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதுதான் அரசியல் விமர்சகர்கள் ஒரு முக்கியமான கருத்தையும் முன் வச்சிருக்காங்க. அது என்னன்னாக்கா, RSS கொள்கைகளை பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் கொஞ்சமா செயல்படுத்துவதற்கு பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், சந்திரபாபு, அஜித் பவார், ஏக்நாத், ஜெகன்மோகன் போன்றவர்கள் இவர்களுக்கு துணை செய்தாக்கா நிச்சயமாக மக்கள் மத்தியில அம்பலப்பட்டு செல்வாக்கை இழப்பார்கள் அப்படின்ற அச்சம் வந்துட்டு இவர்களுக்குள்ள எழும்ப ஆரம்பிச்சிருக்குதான். தொடர்ந்து பாஜகவோடு உறுதுணையாக இருந்து மக்கள் விரோத சட்டங்களை செயல்படுத்தினால் தாங்கள் எல்லாம் அரசியல் இருந்து காணாமல் போய்விடுமா, அரசியல் அனாதைகள் ஆகிவிடுவோமா அப்படின்ற பயம் வந்துட்டு இவர்களுக்குள்ள கிளம்பி இருக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் அவர்களும் இனிமேல் பாஜகவோட ஒட்டும் இல்லை உரமும் இல்லை, இனிமேல் பாஜகவுக்கு எதிராக தான் நாங்க அரசியல் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாவே அறிவிச்சிட்டாரு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இன்னும் பல்வேறு விதமான திருப்பங்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த நரேந்திரா 3.0 ஆட்சி என்பது நரேந்திராவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தினமும் கன்னி வெடியில நடக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகவியலாளர்கள் எல்லாரும் சொல்றாங்க. இது குறித்து இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்றதை குறித்து தொடர்ந்து பேசுவோம் நண்பர்களை. இணைந்திருங்கள் Maichennai 360 சேனலோடு. மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாமா அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.